மீண்டும் மீண்டும் வருகிற கனவின் ரகசியம். நீங்கள் ஒரே மாதிரியான கனவை மீண்டும் மீண்டும் பார்க்கிறீர்களா? அது ஒரு பசுமை நிலம், ஒரே வீதி, ஒரே மனிதன், ஒரே பயம், ஒரே இடம். அல்லது ஓர் உணர்வு, உங்களை விட்டு போக மறுக்கும் ஓர் கனவு. இதே கனவை நீங்கள் பல இரவுகளாக காண்கிறீர்கள் என்றால் இது ஒரு சிக்கல் இல்லை, இது ஒரு அழைப்பு, ஒரு சிக்னல், பிரபஞ்சத்திலிருந்து நேரடியாக உங்களுக்கான செய்தி. இப்போது கேளுங்கள், ஏன் இந்த கனவு திரும்ப திரும்ப வருகிறது? ஏன் அது உங்களை விடவில்லை? ஏன் அது உங்கள் நினைவில் நிலைத்து நிற்கிறது? இது வெறும் உங்கள் மூளையின் விளையாட்டல்ல, இது உங்கள் ஆத்மாவின் குரல். நீங்கள் கேட்க மறுக்கும் ஒரு உண்மையைச் சொல்லும் முயற்சி. ஒரே மாதிரியான கனவுகள். இது நீங்கள் கவிர்க்கும் உணர்வுகளின் பிரதிபலிப்பு. மறந்துவிட்ட நினைவுகள் அல்ல, மாறாக உங்கள் உள்ளத்தில் நீங்காத புண்கள். ஏதோ ஒன்று இன்னும் முடிக்கப்படவில்லை, ஏதோ ஒன்று இன்னும் எதிர்பார்க்கிறது, ஏதோ ஒன்று உங்களை விழிப்பிக்க வருகிறது. உதாரணத்திற்கு, நீங்கள் மீண்டும் மீண்டும் விழும் கனவை காண்கிறீர்கள் என்றால் அது உங்கள் வாழ்வில் நீங்கள் கட்டுப்பாடுகளை இழந்ததற்கான சின்னம். யாரோ உங்களை பின்தொடர்கிறார்கள் என்ற கனவு, அது உங்கள் மனதின் பயம் அல்லது நீங்கள் எதிர்கொள்ள மறுக்கும் உண்மை. மறைந்த நபர்களுடன் பேசும் கனவுகளா? அவர்கள் உங்கள் பித்ருக்கள். அவர்கள் உங்களிடம் ஏதோ சொல்ல விரும்புகிறார்கள் அல்லது உங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்க வருகிறார்கள். நீங்கள் இவ்வளவு காலம் அதை புறக்கணித்திருப்பீர்கள். கனவுதானே என்று நீங்கள் சொல்லிக் கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் இப்போது கேளுங்கள், அது கனவல்ல, அது உங்கள் மீது பதிக்கப்பட்ட ஒரு செய்தி. உங்கள் ஆத்மா காத்திருக்கிறது உங்களால் உணர்வதற்காக. அந்த கனவை மறக்காதீர்கள். அதை எழுதிக் கொள்ளுங்கள். அதில் இருக்கும் பிம்பங்களை புரிந்து கொள்ள முயற்சிக்கவும். அதில்தான் உங்களுக்கான பதில்கள் இருக்கின்றன. மீண்டும் கூறுகிறேன், இது ஒரு புனித அழைப்பு, ஒரு விதியின் கிழுகிழுப்பு. பிரபஞ்சம் சொல்கிறது, நீ உன் பயணத்தை தொடரும் நேரம் வந்துவிட்டது, விழித்துக்கொள். அதற்காகவே நான் இதை காட்டுகிறேன். இரவில் வரும் ஒரே கனவை இப்போது நீங்கள் தொந்தரவு என நினைக்க வேண்டாம். அது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் பொக்கிஷம். இது உங்கள் கதி, இது உங்கள் பயணம், இது உங்கள் ஆத்மாவின் உச்சி பயணம்.
அடுத்த முறை அந்த ஒரே கனவு மீண்டும் வந்தால் பயப்பட வேண்டாம். புன்னகையுடன் உங்கள் உள்ளம் சொல்லட்டும், இது யாருடைய அழைப்பு என்று எனக்கு தெரியும். இப்போது நான் தயாராக இருக்கிறேன். இந்த உரை உங்கள் மனதை தொட்டிருந்தால் உங்கள் ஒரே ஒரு ஷேர் யாரோ ஒருவரின் விழிப்புக்கும் வழிவகுக்கலாம். இது போன்ற இன்னும் ஆன்மீக ரகசியங்களை அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.